வணக்கம். இலக்கணத்தில், தமிழ் இலக்கணத்தில் ஆடூஉ மகடூஉ முன்னிலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆணை முன்னிறுத்தி ஒன்று பாடினாலோ அல்லது எழுதினாலோ அது ஆடூஉ முன்னிலை அப்படின்னு பேர். ஒரு பெண்ணை முன்னிறுத்தி பாடல் பாடினாலோ அல்லது நூல் எழுதினாலோ மகடூஉ முன்னிலை அப்படின்னு பேர். இப்போ குறிஞ்சி நில தலைவனை பார்த்து வெற்ப, பொருப்ப அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொறுப்புனா மலை, அதனால் மலைக்கு தலைவனே, வெற்புனாலும் மலை, மலைக்கு தலைவனே என்று விளித்து சொல்லுவாங்க. அதுபோல் பெருப்ப, ஊர அப்படின்னு மருத நில தலைவனை முன்னிறுத்தி சொல்லுவாங்க. துறைவ அப்படின்னு நெய்தல் நில தலைவனை, கடலும் கடல் சார்ந்த இடமும் உள்ள தலைவனை சொல்லுவாங்க. இவ்வாறு ஒரு ஆணை முன்னிறுத்தி சொல்லப்படக்கூடிய பாடல்களோ அல்லது நூலோ ஆடூஉ முன்னிலைன்னு பேர். பைந்தொடியி, நல்லாய், பிள்ளாய் என்று ஒரு பெண்ணை முன்னிறுத்தி சொன்னாங்கன்னா அது மகடூஉ முன்னிலைன்னு பேர். இப்போ யாப்பருங்கலக்காரிகை என்ற நூலே ஒரு பெண்ணை முன்னிறுத்தி தான் எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு அந்த யாப்பருங்கலக்காரிகை நூலுக்கு மகடூஉ முன்னிலை அப்படின்னு பேர். அதை வைத்து கொண்டு தான் சீர், அசை, தலை, அடி, தொடை போன்ற விவரங்களை அவர் விவரிப்பார். எனவே ஒரு பெண்ணை முன்னிறுத்தி அந்த நூல் பாடுவதனால யாப்பருங்கலக்காரிகை ஒரு மகடூஉ முன்னிலை தான். இவ்வாறு ஒரு பாடலிலோ அல்லது ஒரு நூலிலோ ஆணையோ பெண்ணையோ முன்னிறுத்தி பாடுவதான் ஆடூஉ முன்னிலை, மகடூஉ முன்னிலைன்னு பேர். ஆணை முன்னிறுத்தினா ஆடூஉ முன்னிலைன்னு பேர், பெண்ணை முன்னிறுத்தினா மகடூஉ முன்னிலைன்னு பேர். நன்றி, வணக்கம்.